சம்பூர்ணத்தின் வீட்டு வாசற்கதவு திறந்திருக்க உள்ளே இருந்து அவளுடைய ஹீனக்குரல் ஒலித்து கொண்டிருந்தது. பார்வதி சடாரென்று திறந்திருந்த கதவிற்குள் நுழைந்தாள். அங்கே சம்பூர்ணத்தின் கணவர் கஸ்தூரிசாமி படுக்கையில் வாயை திறந்தபடி கிடக்க அவரது விழிகள் இரண்டும் மேல் நோக்கி சொருகியிருந்தன. மார்புக்கூடு சலனமற்று நின்றிருந்தது. அவரது தலைமாட்டில் உட்கார்ந்து கதறிக்கொண்டிருந்தாள் சம்பூர்ணம். சம்பூர்ணமா, என்னம்மா என்னாச்சு ஐயாவுக்கு, உடம்புக்கு என்ன? பதறியபடியே கேட்டாள் பார்வதி. பார்வதி, என் ராசா என்ன தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டாருமா, போயிட்டாரு. ஐயோ, இனி நான் என்ன செய்வேன்? எனக்கு யார் இருக்கா? நேத்திக்கு வரையும் கல்லுக்குண்டாட்டம் இருந்த மனுஷன் இன்னைக்கு சவமாயிட்டாரே. அதற்குள் தேவநாதனும் பக்கத்து போர்சன் நரசிம்மனும் வந்துவிட பார்வதி அவர்களிடம் விஷயத்தை கூறினாள். அந்த நரசிம்மன் கஸ்தூரிசாமியின் உடலை தொட்டு பார்த்து ஆராய்ந்துவிட்டு உதட்டை பிதுக்கினார். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டாரு போலிருக்கே என்று சொல்ல சம்பூர்ணம் அழுதவாறே அந்த உண்மையை சொன்னாள். ஆமாம் பார்வதி, விடியற் காலையில் நாலு மணிக்கு நெஞ்சு வலியால் துடிச்சாரு. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. யாரை உதவிக்கு கூப்பிட்றதுனே தெரியலை. உங்களை கூப்பிடலாம்னா உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு நல்ல காரியம் வச்சுருக்கீங்க. அந்த சூழ்நிலையில் உங்களை கூப்பிட்டு தொந்தரவு பண்ண என் மனசு எனக்கு இடம் கொடுக்கலை. ஆனால் கொஞ்ச நேரத்திலே அவரோட ஆவி அடங்கிடுச்சு பார்வதி. தலையில் அடித்து கொண்டாள் சம்பூரணம். அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து கூட்டத்தோட உட்கார்ந்துட்டு இருந்தீங்களே, அப்போவே உங்களுக்கு விஷயம் தெரியுமா? பார்வதி நெற்றியை சுருக்கி கொண்டு கேட்டாள். நல்லாவே தெரியும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போகிற வரைக்கும் இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு என்ன நானே கட்டுப்படுத்திக்கிட்டு மனசை கல்லாக்கிட்டு தான் அங்கே வந்து உட்காந்துருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன் பார்வதி, என் உடம்பு மட்டும்தான் அப்போ அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. என் மனசு என் மனசு இங்கேயே தான் இருந்தது. பார்வதி தன் நெஞ்சை தொட்டு பிரமித்தாள். அவளையே அறியாமல் அவள் விழிகள் ஈரமாயின. அப்போது அவசர அவசரமாய் உள்ளே நுழைந்த அர்ச்சனா நிலைமையை யூகித்து விட்டு உறைந்து நின்றாள். தலையை தூக்கி அர்ச்சனாவை பார்த்துவிட்டு பார்வதியிடம் திரும்பிய சம்பூரணம், பார்வதி, உன் மூத்த பொண்ணுக்கு ஒரு வரன் அமையாததுனால நீங்கெல்லாம் எவ்வளோ வேதனையில் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பார்வதி. ஒருவேளை நான் என் கணவர் இறந்துட்ட விஷயத்தை வெளியே சொல்ல போக வர்ற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அதை ஒரு அவச குணமாக நினச்சிக்கிட்டு திரும்பி போயிடக்கூடாதுன்னு தான் நானே விஷயத்தை மறைச்சேன் சொல்லிவிட்டு குனிந்து சத்தமில்லாமல் குலுங்கியவள் பிறகு அவளே தொடர்ந்தாள். அதே மாதிரி நான் இங்கே இந்த வீட்டுக்குள்ளார இவரோட சவத்துக்கு பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா எங்கே என்னையும் மீறி கத்தி கலைபரம் பண்ணிடுவேனோன்னு பயந்து தான் நீங்கள் என்ன அலையாத போதும் கூட அதை பற்றி நினைக்காம நான் அங்கே உங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்துக்கிட்டேன். மனசுக்குள்ளே இந்த வேதனையை சுமந்துக்கிட்டு இருந்ததுனால என்னால் மற்றவங்களை போல சந்தோஷமாக இருக்க முடியலை.
அதனால தான் இறுக்கமாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். தயவு செய்து அதுக்காக என்னைய மன்னிச்சிடுங்க. இப்போ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு கல்யாணத்துக்கு நாளே குறிச்சாச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் மன மகிழ்ச்சியோட திரும்பி போயாச்சு. அதனால தான் இந்த விஷயத்தை வெளியே விட்டேன். என் கணவரோட சாவு உங்கள் குடும்பத்தில் நடக்க போகிற ஒரு சுபகாரியத்தை எந்த விதத்திலும் தடுத்துடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி செஞ்சேன் என்று சொல்லிவிட்டு அருவியாய் கண்ணீரை கொட்டிய சம்பூரணத்தை நெகிழ்வுடன் பார்த்தார் தேவநாதன். தான் பாறாங்கல் என்று நினைத்த அந்த பெண்மணி எப்பேற்பட்ட துயரத்தை தன் மனதிற்குள் புதைத்து கொண்டு சுலோச்சனாவிற்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் என்பதற்காக தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு காத்திருந்திருக்கிறாள் என்பதை நினைத்து பார்த்து தன்னையே நொந்து கொண்டாள் அர்ச்சனா. ச்சே, பெரிய மனுஷி பெரிய மனுஷிதான். வெளி உலகத்திற்கு ஒரு ராட்சசியாய் இருந்த அந்த சம்பூர்ணத்திற்குள் இப்படி ஒரு இங்கீத குணமா என்று பக்கத்து போர்சன் நரசிம்மனும் வாயடைத்து போனார். தொடர்ந்து தேவநாதனும் நரசிம்மனும் அந்த சம்பூர்ணத்திடம் நாசுக்காய் பேசி முக்கிய உறவினர்களுக்கு தகவல் தர அவளுக்கு உதவினர். மடகஸ்கரில் பணிபுரியும் சம்பூர்ணத்தின் மகன் சுரேஷுக்கு முதலில் தகவல் தரப்பட்டது. அவன் மறுநாள் மாலை வந்துவிடுவதாய் பதில் அனுப்பினான். உள்ளூர் மற்றும் வெளியூர் உறவினர்கள் வந்து சேர்ந்த பின் ஈம சடங்கிற்கான ஏற்பாடுகளை தேவநாதனும் நரசிம்மனும் சிரமம் பார்க்காமல் செய்து கொண்டிருக்க பார்வதியும் அர்ச்சனாவும் சம்பூர்ணத்துடனேயே இருந்து அவளை கவனித்து கொண்டனர். மறுநாள் மாலையில் வந்திறங்கப் போகும் மகனுக்காக கஸ்தூரியின் சவமும் உறவினர்களும் காத்திருக்க துவங்கினர். அடுத்த நாள் காலையில் இருந்தே எல்லோர் விழிகளும் அந்த சுரேஷ் வரப்போகும் பாதையிலேயே பதிந்திருக்க சரியாக மாலை ஐந்து மணிக்கு வந்து நின்ற அந்த டாக்ஸியிலிருந்து இறங்கிய சம்பூர்ணத்தின் மகன் சுரேஷை கண்ட அனைவரும் ஒரு கணம் பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி பிறகு மீண்டனர். கையில் ஒரு ஊன்றுகோலுடன் காரிலிருந்து இறங்கியவனுக்கு இடது கால் செயற்கை காலாக இருந்தது. வலது காலை அழுந்த ஊன்றி இடது செயற்கை காலை ஊன்றுகோல் துணையுடன் நிதானமாக ஊன்றிக்கொண்டு அவன் மெல்ல நடந்து வர, அடப்பாவமே, இது எப்ப நடந்துச்சு, யாருமே சொல்லவே இல்லையே, போகும்போது இந்த பையன் ரெண்டு காலோட தானே போனா, இப்படியாக எல்லோரும் ஆளாளுக்கு தங்களுக்குள்ளாகவே பேசிக்கொண்டனரே தவிர அப்போதைய சூழ்நிலையில் அதை பற்றி கேட்கவோ விசாரிக்கவோ யாருமே முயற்சிக்கவில்லை. தேவநாதனும் நரசிம்மனும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். பார்வதியும் அர்ச்சனாவும் அதிர்ச்சியில் உறைந்தே போயினர். அன்று மாலையே கஸ்தூரிசாமியின் சடலம் மயானம் கொண்டு செல்லப்பட்டு எரியூட்டப்பட்ட பின் வீடு திரும்பிய சுரேஷிடம் மெல்ல விசாரிக்க துவங்கியது உறவினர் கூட்டம். ஏப்பா சுரேஷ், என்னப்பா இதெல்லாம் எப்படி பாச்சு?
மடகஸ்கரில் ஒரு கார் விபத்தில் சிக்கி ஒரு காலை இழந்துட்டேன். பட் கம்பெனி டியூட்டியின் போது அது நிகழ்ந்ததால் கம்பெனிக்காரங்களே எனக்கு அவங்க செலவில் ஒரு செயற்கை கால் பொருத்தி கொடுத்துட்டாங்க என்றான் சுரேஷ் லேசான மன வருத்தத்துடன். எங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் சுத்தமாக தெரியவே தெரியாதுப்பா. இன்னைக்கு உன்னை நேரில் பார்த்தப்ப எங்களால் நம்பவே முடியல. வரிசையாக எல்லோரும் வந்து சுரேஷிடம் அது குறித்து விசாரித்துவிட்டு வருத்தம் தெரிவித்தபடி செல்ல அவனுக்கு அப்போதுதான் தெரிய வந்தது, தன் தாயார் தனக்கு விபத்து ஏற்பட்ட விஷயத்தையும் அதனால் தான் ஒற்றை காலை இழந்துவிட்ட விஷயத்தையும் சுத்தமாகவே மறைத்து வைத்திருக்கிறாள் என்று. ஏமா உங்கள் மகனுக்கு இப்படி ஒரு துயரம் ஏற்பட்டிருக்க விஷயத்தை எங்களுக்கெல்லாம் தெரியாமலேயே வச்சிட்டீங்களேம்மா? பார்வதி அதை நேரடியாகவே சம்பூரணத்திடம் கேட்டுவிட்டாள். ஆமாம் பார்வதி, அது நடந்து இரண்டு வருஷமாச்சு. நான் தான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிட்டேன். அவன் தாய் நாட்டுக்கு வர்றேன்னு சொல்லும் போதெல்லாம் வர வேண்டாம்னு நானே தடுத்துடுவேன். ஏன்னா அவன் வந்தானா அந்த செயற்கை கால் விஷயம் எல்லோருக்கும் தெரிஞ்சிடுமேங்கிற பயம். ம் இப்போ அவன் அப்பா சாவுக்கு வர வேண்டியதா போச்சு கண்கலங்கி சொன்னாள் சம்பூரணம். மெல்ல தன் முகத்தை சம்பூரணத்தின் அருகில் கொண்டு போய், மகன் ஒற்றை காலை இழந்த விஷயம் அவனுடைய அப்பாவுக்காவது தெரியுமா என்று சன்னக்குரலில் கேட்டாள் பார்வதி. இடவளமாய் தலையாட்டிய சம்பூர்ணம், ம்ஹும், அவருக்கு தெரியாது. என் ஒருத்தியை தவிர வேற யாருக்குமே தெரியாது என்றாள். அது வரையில் அமைதியாய் அவர்களது பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அர்ச்சனா திடீரென்று கேட்டாள், எதுக்காக எதுக்காக நீங்கள் அதை மறைக்கணும்? எப்பவும் மற்றவங்களை எல்லாம் அதிகாரம் பண்ணியே பழகியேனா ஒருவேளை இந்த விஷயம் எல்லோருக்கும் தெரிய வந்தால் எல்லோரும் நேரில் வருத்தப்படுற மாதிரி பட்டுட்டு அப்புறம் தங்களோட மனசுக்குள்ளாரவோ அல்லது வெளிப்படையாகவோ இவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்களோன்னு பயந்து தான் மறைச்சு வச்சேன் என்றார் சம்பூரணம். அவளை நெகிழ்வுடன் பார்த்தாள் அர்ச்சனா. ம் இந்த மனுஷி உண்மையிலேயே நல்ல பெண்மணிதான் போலிருக்கு. உள் மனசுக்குள்ளார பெரிய வேதனையை அமுக்கி வச்சிருந்ததால் தானோ என்னமோ அதன் வெளிப்பாடாய் இத்தனை நாள் மற்றவங்களை திட்டிக்கிட்டும் சத்தம் போட்டுக்கிட்டும் இருந்திருக்கு. உள்ரணத்தின் வழிதான் அவளை உருமாற்றி இருந்திருக்கின்றது. உளவியல் ரீதியில் சிந்தித்தது அவள் மனம்.